பொகவந்தலாவ கிஃப்ட் தோட்ட பகுதியில் வீடொன்றின் அருகில் இருந்து 6 அடி ஆழமுள்ள கழிப்பறை குழியில் விழுந்து 8 வயது சிறுவன் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த சிறுவன் தரம் 3இல் கல்வி கற்கும் ஹெலோன் ஜாசன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். புதிதாக கட்டப்பட்ட வீட்டுக்கு கழிப்பறை ஒன்றை கட்டுவதற்காக அவரது தந்தையால் குழி ஒன்று தோண்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் மழை நீர் தேங்கியிருந்த அந்த குழியில் சிறுவன் வழுக்கி விழுந்துள்ளார். சிறுவனை நீண்ட நேரம் காணாத தந்தை கவலையடைந்து அவனை தேட ஆரம்பித்துள்ளார். இதன்போது நேற்று மாலை 5 மணியளவில் குழிக்கு அருகில் தனது மகனின் காலணிகள் இருப்பதை கண்டுள்ளார். குழியில் பார்த்தபோது தனது மகன் நீரில் மூழ்கியிருப்பதைக் கண்டு உடனடியாக அக்கம் பக்கத்தாரின் உதவியை நாடி சிறுவனை வெளியே எடுத்துள்ளார். சிறுவனை உடனடியாக டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றபோது சிறுவன் கொண்டு வரும் வழியிலேயே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதோடு பொகவந்தலாவ போலீசார் சம்பவம் குறித்து விசாரணைகளை நடாத்தி வருகின்றனர்.